எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே வா ஆழ்க குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள், வளர்பிறை, இன்று திருவோண நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு அர்ச்சன நாம யோகம். இன்றைய கரணம் காலை பதினோரு மணி வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம், சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சகத்தில் புதன், தனுசில் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? திருவோண நட்சத்திரத்துக்கு எம்பெருமாள் வழிபாடு மிக சிறப்பை தரும். திருவோண நட்சத்திரம் வளர்பிறையில் வருகின்ற நாளில் எந்தவித புதிய முயற்சிகளும் நம்ம எடுக்கிற போது சிறப்பை தரும். திருவோணம் நட்சத்திரம் சந்திரனை குறிக்கின்ற நட்சத்திரம். செவ்வாயும் சந்திரனும் ஒரு பாகப்பிரிவினில் இருக்கின்ற விஷயங்கள் முடிவு கொண்டு வர வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை இந்த நேரத்தை கண்டிப்பாக குறித்து வைத்துக்கணும். எப்பேற்பட்ட பண நெருக்கடி இல்லை பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கின்ற விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று விஷ்ணு துர்கை வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். கண்டிப்பாக இந்த யமகண்ட வழிபாட்டால் மிகுந்த சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த என்ன சார் செய்யணும் அப்படின்னா, இந்த ஒன்பது மணி டு பத்து மணி முப்பது நிமிடம் வரை அந்த நிமிஷத்துக்குள்ள அந்த நேரத்துக்குள்ள பெருமாள் ஆலயத்துக்கு போய் பொருள், ஏதான ஒரு பொருள் உங்களால் முடிந்தது, ஆரஞ்சு, ஒரு பதினோரு பொருள் எண்ணிக்கையில வாங்கின்னு போய் பகவானுக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு அவங்களுக்கே கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்க இல்லை பதினோரு பழத்தை கொடுங்க, திரும்ப உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்தா கூட சந்தோஷம்தான். உங்களுக்கு டைம் அவர் கொடுத்துருவார், ஒரு மாசத்துல உங்க பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த வழிபாடை நீங்க மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய எப்பேற்பட்ட கடன் சுமையில் இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களில் செல்லலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளின் கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வெற்றி வாய்ப்புகள் மேலோங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் கவனமுடன் பணியை செய்து நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. எல்லா வேலைகளும் திறம்பட நடந்து முடியும். அக்கம் பக்க உறவினர்களில் இந்த பிணக்குகள் மாறி சந்தோஷம், அனுகூலமான சுப விஷயங்கள் வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் சந்திராஷ்டமம் இருப்பதனால் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது என்றது ஒரு சிறப்பை தரும். நீங்கள் செய்கின்ற சந்திராஷ்டம நாளில் நீங்கள் செய்கின்ற விஷயங்கள் வந்து ஒரு பொதுவான விஷயங்களா இருக்கும், தானங்களா இருக்கணும், அல்லது மற்றவர்கள் உதவி புரிகின்ற வேலைகளா இருக்கணும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் பாராட்டப்படுவீர்கள், வெற்றி அடைவீர்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் எப்போதும் சொல்கின்ற ஒரே விஷயம்தான், நீங்கள் கவனம் உங்கள் மேல் இருந்தால் அல்லது உங்கள் வாழ்க்கையின் மேல் உங்களுக்கு கவனம் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த விதமான துன்பங்களும் இன்றி வாழலாம். பிறரை எளிதில் நம்பக்கூடிய ராசியும் கடகம் ஒன்று. அதனால் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்கள் இன்றைய தினத்தில் கவனமாக இருப்பது சிறப்பை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதும் தனந்தானிய பொருளாதார வசதியோடு வாழ்கின்ற அமைப்புகள், அமைப்புக்கான அமைப்புகள் இருந்தாலும் சிறப்பு, அமைப்பு இல்லைன்னா அதுக்கான அமைப்பு உருவாவதற்கான வாய்ப்பு இன்றைய நாளில் தென்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் எப்போதும் லாபம் நிறைந்த வாழ்க்கை தான். அதாவது உங்களுக்கு பணம் வந்தாதான் லாபம் இல்லை, மகிழ்ச்சி வந்தாலும் லாபம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தமட்டில் எப்போதும் மனசோர்வுடன் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. கவனம் தேவை. பணி சுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அன்றாட பணிகளை அன்றாட செய்து வருவதுன்றது சிறப்பை தரும். பத்து நாள் அதை சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த வேலைக்காக நான் அங்க போறேன் இங்க போறேன்னு போறது வந்து அவ்வளவு சிறப்புகள் கிடையாது. இந்த நாளை எச்சரிக்கையுடன் நடத்தி கொள்ளுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். வரவுகள் மேலோங்கும். வரவுகள்னா உங்களுக்கு என்றேனும் வர வேண்டிய சிறு தொகை இன்று கூட வந்து உங்களை மகிழ்ச்சி கடல் ஆழ்த்தும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவின் மனக்குழப்பம் இன்று சற்று விலகும். நேற்றைய இருந்த குழப்பம் இன்று இல்லை. இன்று ஆதாயமும் பெறக்கூடிய அமைப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் எப்போதும் தொழில் பற்றியே நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் தனுசுவும் ஒருவர். அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில் பயணிப்பதே மிகப்பெரிய சிறப்பு. அபரிதமான ஒரு பொருளாதார சேர்க்கை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சற்று எச்சரிக்கை, நீங்கள் யாருக்கும் வாக்குறுதிகள் தர வேண்டாம். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதும் உங்கள் மனது பிறருக்கு உதவ வேண்டும் என்ற மனநிலையிலே வாழக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் இனி வரும் காலங்களில் உங்களுக்கான ஒரு விஷயத்தை தனியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் வந்து சேரும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. கல்வி பயிலும் மாணவர்கள் வந்து சற்று மனதை வந்து அலைபாய விடாமல் இருப்பது என்று சிறப்பு. ஏன்னா ராகு வந்துட்டாரு, ராகு இருக்கிறவர் என்ன பண்ணார், ராகு இருக்கிறவர்ல எதுவும் இல்லைங்க. ஆனா உங்களுக்கு தவறுகள் செய்ய தூண்டும் இல்லையா, அதை கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லோர் வகையிலும் உற்றார் ஒருவரிடத்திலும் கொஞ்சம் பாசம் நேசம் காட்டிக் கொள்ளுங்கள். அதுபோல கடன் சுமைகள் இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். இதிலிருந்து இந்த நாளும் சிறப்பான நாள். இதை நீங்கள் பயன்படுத்தும் போது, இந்த நாளை, இந்த யமகண்ட நேரத்தை பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்வில் இருக்கும் அத்தனை துன்பங்களும் விலகும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதுமே தற்பெருமை பேசிக் கொண்டிருப்பவர்கள் மத்தியில் தன்னுடைய பெருமையே பேசாமல் அமைதியாக காத்து கொண்டிருக்கிற மீனத்தை வந்து அடிச்சுக்க முடியவே முடியாது. ஆனா மற்றவங்க கோவப்படும் போது சாந்தமா இருப்பாங்க. ஆனா நீங்க கோவப்பட்டாதான் பிரச்சனை அதிகம். அதனால இந்த நாளில் நிறைய பெருமையான விஷயங்கள் அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் நடைபெற காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.